சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு மின் இணைப்பு வைத்துள்ள அனைவருக்குமே தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அதாவது இதை கட்டாயமாக அனைவருமே செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் தமிழ்நாடு மின்சார வாரியம் அனைத்து மின் இணைப்பு உள்ள அனைத்து மக்களுக்குமே தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அதாவது கட்டாயமா அனைவரும் இதை பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையான அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம் அதாவது இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த மின் இணைப்பால உயிரிழக்கிறவங்க அப்படின்றது எக்கச்சக்கமாக ஆகிட்டே போயிருக்கு இந்த நிலையில டான்செட்கோ அப்படின்ற தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு கோரிக்கை மக்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கு அதாவது அனைத்து மக்களுமே ஆர்சிடி அப்படின்ற ஒரு உயிரை காக்கும் ஒரு சின்ன கருவியை அவங்களோட வீட்ல அனைவருமே கட்டாயமா பொருத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு ஆர்சிடி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களோட வீட்டில் மின் இணைப்புகளில் ஏதாச்சும் வந்து மின்கசிவு ஏற்பட்டுருக்குதோ அப்படி இல்லை அப்படின்னும் போது மின் இணைப்புகளில் ஏதாச்சும் பழுதுகள் ஏற்பட்டுருக்கு உங்கள் வீட்டில் இருக்க சாதனங்களில் அப்படின்னும் போது நீங்கள் அதை போய் டச் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்துட்டு இந்த ஆர்சிடி மூலமாக வீட்டில் இருக்க மின் இணைப்பு அனைத்துமே துண்டிக்கப்பட்டுவிடும் ஸோ இதனால் உங்களுக்கு மின் பாதிப்புல இருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும் ஸோ ஸோ இதனால தான் அனைத்து மக்களையும் அவங்களோட வீட்டில் தேர்ட்டி எம்ஏ ஆர்சிடியை பொறுத்துங்க அப்படின்னு தமிழக மின்சார வாரியம் கேட்டுக்கொண்டிருக்காங்க எல்லாரும் நினைக்கலாம் எங்கள் வீட்டில் தான் ஃப்யூஸ் இருக்கே ஸோ அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லி அப்படி கிடையாதுங்க இந்த ஆர்சிடி பார்த்திங்கன்னா ரொம்பவே விரைவாக செயல்பட்டு உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் மின்சாரத்தை அட்ட டைமில் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிரும் சொல்ல போனோன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் குழந்தைகள் இருக்காங்க அப்பப்போ இந்த மாதிரி ஷாக் அடிக்கிறத டச் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது இந்த ஆர்சிடி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா அனைவரும் வீட்டுக்குமே ரொம்பவே முக்கியமான ஒன்று இந்த ஆர்சிடி ஸோ மக்கள் அனைவரும் காசு போயிடுமே அப்படின்னு நினைக்காம கட்டாயமாக இந்த ஆர்சிடியை வாங்கி பொருத்தி வச்சுக்கோங்க அனைத்து மக்களுமே இது மட்டும் இல்லாமல் கரண்ட் தொடர்பாக உங்களுக்கு மனிதர்கள் யாராச்சும் தொட்டு ஷாக் அடிக்குது ஏதோ ஒரு விஷயத்தில் வகையில் அப்படின்னாலுமே ஆர்சிடி அதோட வேலையை கரெக்டாக செஞ்சிடும் இதுலேயே ரெண்டு வகை இருக்குது சாக்கெட் அவுட்லெட் ஆர்சிடி அப்புறம் போர்ட்டபிள் ஆர்சிடின்னு சொல்லி இது ரெண்டுத்தில் எது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் கேட்டு தெரிஞ்சு வாங்கி யூஸ் பண்ணுங்கள் ஸோ இதுதான் தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டிருக்க முக்கிய அறிவிப்பு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் இந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க மேலும் இதுபோல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்